Hi hello, welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி இந்த சேனலில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய லைஃப்பில் நடந்த ஒரு மிராக்கிளான ஸ்டோரியை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரிக்கு நாங்கள் எப்போவுமே வந்து திருவேற்காடு மாரியம்மன் கோயிலுக்கு தான் போவோம். எதுவும் கிடைக்கல, சுச்சுவேஷன் ரொம்ப வந்து பேடாக இருக்குது, டைம் இல்லை, பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்கும்போது நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய மாங்காடு காமாட்சி அம்மன் கோவில், அப்படி இல்லைன்னா குன்றத்தூர் முருகர் கோவிலுக்கு வந்து நாங்கள் போவோம். பட் நாங்கள் எப்போவுமே ஆனிவர்சரி அப்படின்னாவே திருவேற்காடு கருமாரியம்மன் கோவிலுக்கு தான் போவோம். ஏன்னா அங்கே தான் எங்களோட திருமணம் நடந்தது. அதனால் ஸோ ஒவ்வொரு முறை போகும்போதும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அந்த மாதிரி இந்த முறை என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தான் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு கோயிலுக்கே போக முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் தான் நாங்கள் இருந்தோம். ஏன்னா எனக்குமே உடம்பு முடியல, ரீசெண்டாக எனக்கு உடம்பு சரியில்லாமல் ஆச்சு இல்லையா, அதனால் கொஞ்சம் ஹெல்த் வைஸாக நான் ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்தேன். முடியல என்னால் வீட்டில் இருக்கக்கூடிய வேலைங்களை செய்ய, பிள்ளைங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க, அவங்களோட பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்க, அதுக்கே தான் வந்து எனக்கு சரியாக போச்சு. சரி நம்ம இன்றைக்கி போக வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வந்து ஒரு 4:30 மணி இருக்கும். அந்த நேரத்துக்கெல்லாம் எந்திரிச்சு நாங்கள் வீட்லேயே வந்து நல்லா பூஜைலாம் பண்ணி சாமி கும்பிட்டுட்டோம். ஒரு 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா வீடே கம கம கமன்னு சூப்பராக இருந்தது. நான் எப்போவுமே பிரம்ம முகூர்த்த டைமில் எந்திரிச்சிட்டேன் அப்படின்னா விளக்கு ஏற்றுறது வழக்கம். அன்னைக்கு ஏற்றும் போது இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக நிறைய சாம்பிராணி எல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக வந்து சாமி கும்பிட்டேன். ஆனால் அன்றைக்கி கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து கொஞ்சம் எங்களுக்கு இல்லாமல் இருந்தது. ஏன்னா எனக்கு உடம்பு முடியாததுனாலையும், பிள்ளைங்கள்லாம் வந்து ஸ்கூலுக்கு போயிருந்தாங்க 2 பேருமே. அவங்க ஈவினிங் வந்தாலே ரொம்ப டயர்டாகிடுவாங்க. அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்கணும், அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுக்கணும். அவங்க என்ன கேட்குறாங்களோ அது கொடுத்தோன்னா அவங்க சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பாங்க. சரி பிள்ளைங்களை வேற கஷ்டப்படுத்தி கூப்பிட்டு போனோமா இப்படியெல்லாம் வந்து நினச்சோம். அப்புறம் சரி இவர் என் வீட்டுக்காரர் என்ன பண்ணார், இல்லை நம்ம போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு கிளம்பிட்டோம். அவர் வந்து நீ ரெடியாயிரு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணார். அவங்க ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணார். நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஐயோ என்னடா பண்ணுறது இப்போது திடீர்னு சொன்னால் எப்படி கிளம்புறது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு கடகடன்னு நான் வந்து ரெடி ஆக ஆரம்பிச்சிட்டேன். பிள்ளைங்களெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவர் வந்தார். மணி வந்து ஒரு 6, 6:30 மணி ஆயிடுச்சு. அப்போ தான் வீட்டை விட்டு நாங்கள் கிளம்புறோம். அப்போ பார்த்திங்கன்னா வழியெல்லாம் இவருக்கு வந்து வேலை வேலையிலேருந்து நிறைய கால்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் வந்து அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி இவராக டென்ஷன் ஆகுறாரு. அதை வேலையிலேருந்து வரக்கூடிய ஃபோன் கால்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணி இவர் ரொம்ப அப்செட் ஆகிட்டாரு. எனக்குமே வந்து அதெல்லாம் கேட்டு கேட்டு அங்கங்கே ஸ்டாப் பண்ணி பேசிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கடுப்பாக இருந்துச்சு. ஐயோ, இதுக்கப்புறம் நம்ம எப்போ தான் சாமியை பார்க்க போக போகிறோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, ஒரு 15 மினிட்ஸுக்கு மேலே தான் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி நாங்கள் வந்து கோயிலுக்கு போனோம். எப்பவும் போல் சாமிக்கு நாங்கள் மாலை, தேங்காய், அதான் அர்ச்சனை எல்லாமே வாங்கிட்டு போவோம் இல்லையா, அதெல்லாம் யூஸ்வலாக வாங்கிட்டு போகிறது எல்லாம் வாங்கிட்டு போனோம். போயிட்டு வந்து சாமியை நல்லபடியாக பார்த்தோம். திருவேற்காடு கோயிலில் பார்த்திங்கன்னா இப்போ சாமி வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அந்த இப்போ கொஞ்சம் கருவறையை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. முன்னாடி இருந்த இடத்துல இருந்து, அதாவது பெரிய உண்டியல் இருக்கும் பார்த்தீங்களா, தேவி கருமாரியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய உண்டியல் இருக்கும் பாருங்கள். அங்கேருந்து இப்போ பக்கத்தில் அந்த பக்கம், அதாவது சைடில் வந்து கொஞ்சம் ரெடி பண்ணியிருந்தாங்க மண்டபம் மாதிரி. அங்கே வந்து அம்மனோட உருவத்தை வந்து கொண்டுட்டு போய் அங்கே வச்சுருக்காங்க. அதாவது மூலஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கருவறைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து அங்கே கொண்டு போய் வச்சுட்டு இங்கே வந்து வேற ஏதோ ரெடி பண்ணிகிட்ருக்காங்க போல இருக்குது. கோயிலை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணிகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன், டெவலப் பண்ணுறாங்க. ஆனால் ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது அந்த பக்கம். இங்கே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். போகும்போதெல்லாம் செம்ம கூட்டமாக இருக்கும், பார்க்கவே முடியாது சாமியை. அதாவது அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்காகவே நாங்கள் போன உடனே சாமியை சூப்பராக பார்த்துட்டோம். அங்கே போன உடனே அங்கே ஐயர் பார்த்தீங்கன்னா எங்கள் எல்லாரையும் நீங்கள் போய் கும்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நிறைய ஐயருங்க இருப்பாங்க இல்லையா, அதில் அங்கே சாமியை பார்த்துக்கிட்டே ஒரு ஐயர் நின்றுட்டு இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே போய் கும்பிடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை வந்து நீங்கள் போய் கும்பிடுமா அப்படின்னு ரக்ஷியை பிடிச்சி அப்படி விட்டாங்க. அவங்க ஒதுங்கி நின்னாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா சாமியை சூப்பராக பார்த்தோம். நாங்கள் கொண்டு போன மாலையை அழகாக அம்மனுக்கு சாத்துனாங்க. அம்மன் பேர்லேயே வந்து அர்ச்சனைலாம் பண்ணோம். அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா என்னன்னே தெரியாது. எப்போவுமே வந்து எந்த கோயிலுக்கு போனாலுமே அழக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, சில பேர்லாம் அழணும்னு சொல்லுவாங்க. எனக்கு என்ன ஏதுன்னு தெரியாது. ஆனால் எனக்கு எந்த ஒரு சாமியை பார்த்தாலுமே கண்ணில் ஒரு துளி கண்ணீராவது கண்டிப்பாக வந்துடும். கண்ணை மூடி நான் வந்து எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், சந்தோஷங்கள் எதை ஒன்று நான் நினச்சாலுமே இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் அப்படியே ஒரு ட்ராப்பாவது எனக்கு கண்ணில் தண்ணி வந்துடும். அந்த மாதிரி நான் கண்ணை மூடி வந்து அப்படியே சாமிக்கிட்ட வந்து வேண்டிகிட்டு இருந்தேன். நல்லா சாமியை பார்த்தேன் ஃபஸ்ட்டு, நல்லா பார்த்து வேண்டிட்டு அதுக்கப்புறம் கண்ணை மூடி கொஞ்ச நேரம் சாமிக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் வந்து என்ன நினச்சேன் அப்படின்னா, அங்கே ஒரு 2 வளையல் வந்து வச்சுட்டு இருந்துச்சு. ரெட் கலர்லேயும் க்ரீன் கலர்லேயும் வளையல் செட்டு வந்து 2 வச்சுட்டு இருந்துச்சு சாமிக்கு பக்கத்துலேயே சைடில் 2 பக்கமும். நாம் எப்போவுமே இந்த மாலை மட்டுமே வாங்கிட்டு வந்து போடுறோமே வழியே இதெல்லாம் செய்ய மாட்டிருக்கோமே, நம்ம கூட வளையல் வாங்கிட்டு வந்திருக்கலாம் சாமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு, சரி நெக்ஸ்ட் டைம் வந்தால் நம்ம இந்த மாதிரி செய்யலாம், சாமிக்கு வளையல் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்ணை மூடி இதெல்லாம் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். இதெல்லாம் நான் நினச்சிக்கிட்டே சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் அந்த அர்ச்சனை பண்ண கொடுத்தோம் இல்லையா, அதெல்லாம் வந்து கொடுத்தாங்க. தேங்காயெல்லாம், அப்புறம் மாலையெல்லாம் வந்து மாற்றி கொடுத்தாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு பூ கொடுப்பாங்க இல்லையா, அப்புறம் அம்மன் கிட்ட வச்ச எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. இது எல்லாத்தையும் வாங்கிட்டு நாங்கள் நல்லா சாமியை பார்த்துட்டு பொட்டெல்லாம் இட்டுக்கிட்டு நகர்ந்துட்டோம். நாங்கள் அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டோம். அப்போ வந்து ஐயர் கூப்பிட்றாரு. நாங்கள் அவ்வளோ நேரம் நின்று எல்லாத்தையுமே நாங்கள் வாங்கிட்டு திரும்பவும் அம்மாவை வந்து நல்லா பார்த்துட்டு அங்கேருந்து நாங்கள் நகர்ந்து தூரம் வந்துட்டோம். அப்புறமா வந்து ஐயர் கூப்பிட்டு எனக்கு வந்து வளையல் கொடுக்குறாங்க. நான் வந்து அம்மனுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் அம்மன் வந்து எனக்கு கொடுத்துட்டாங்க பாருங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஐயோ என்னடா இது, நம்ம மனசில் நினச்சோம் அவங்களுக்கு செய்யணும்னு, அவங்க நம்மளுக்கு செஞ்சுட்டாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதுன்னு இல்லை, எது ஒன்றுமே நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நான் அந்த இடத்துல வந்து ரியலைஸ் பண்ணேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய ஏஜுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து என்னால் முடிஞ்சதை மற்றவங்களுக்கு பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். என்னோடய வருமானம் இல்லாமல் நான் சம்பாதிக்க ஆரம்பித்தேன் அப்படின்னா கண்டிப்பாக சூப்பராக வந்து யார் யாருக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சூப்பராக செய்வேன். நிறைய ஆசை இருக்குது உண்மையாகவே. இந்த மண்ணோட கையை வச்சு பிசைஞ்சு அப்படியெல்லாம் வந்து உழைக்கிறாங்க பாருங்கள் மண்ணில், அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் உதவி செய்யணும் அப்படின்லாம் எனக்கு நிறைய ஆசை இருக்குது. என் அப்பாவை போல் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, நிறைய கஷ்டப்படுறவங்களுக்குலாம் வந்து ஏதாச்சும் என்னால் முடிஞ்சதை செய்யணும் அப்படிங்கிற ஆசைலாம் வந்து நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரம் வரும்போது கண்டிப்பாக செய்வோம். இதை நான் வந்து அந்த இடத்துல நம்ம உட்காந்து பிரசாதம்லாம் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்போம் பார்த்தீங்களா. அப்போ வந்து நான் என் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அவர் சொன்னார், நீ நினச்சதுக்கே அம்மன் உனக்கு கொடுத்துட்டாங்க பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் மனசில் என்ன நினச்சேனோ அதையே வந்து அவர் திரும்பவும் சொல்லும்போது, வளையல் எது அப்படின்னா இந்த வளையல் தான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து திருவேற்காடு அம்மனோட மடியில் வச்சுட்டு இருந்த வளையல். எனக்கு இது ரெண்டு வளையல் தான் கிடச்சது. நான் கை நிறைய வளையல் போட்டிருந்தேன். அப்போ கூட எனக்கு வந்து அந்த ஒரு ஹாப்பினஸ் வந்து கிடச்சிச்சா என்னன்னு கேட்டால் தெரியாது. எனக்கு வளையல் போடணும் அப்படின்னு தான் நான் போட்டு போனேன். ஆனால் இந்த ரெண்டு வளையல் வந்து நான் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு மனசில் நினச்சி அம்மன் வந்து எனக்கு கொடுத்த வளையல் அப்படின்னும் போது இதை வந்து எனக்கு கழட்டவே மனசு வராது. சாமான் தேய்க்கும் போது மட்டும் வேறு வழி இல்லாமல் கழட்டி வைப்பேன். ஏன்னா அந்த பாலிஷ் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த வளையல் தான் எனக்கு அம்மன் கொடுத்த வளையல். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுதான் வந்து மிராக்கிள் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். இந்த மாதிரி உங்களோட லைஃப்பில் என்னென்ன மிராக்கல்ஸ்லாம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி என்னோடய லைஃப் ஸ்டோரி நிறைய இருக்குங்க. இது இதுன்னு சொல்ல முடியாது, அவ்வளோ இருக்குது. ஒவ்வொன்றுமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து ஒரு பெரிய படமே எடுக்கலாம், அந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய கதைகள் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றா நம்ம வந்து ஃப்யூச்சரில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட சேனல் அனிதா விஜயை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டடா.